அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையால் நம்ம இன்றைக்கி ரஜப்பு மாதத்தில் இருக்கோம். அல்லாஹ் சுபஹானத்தாலா நாடுன ஒரு நபராக நம்ம இன்றைக்கி இருக்கோம். அதாவது போன வருஷம் நம்ம கூட இருந்த நம்ம சொந்த பந்தங்கள் யாரும் இந்த வருஷம் நம்ம கூட இல்லை. அல்லாஹ் சுபஹானத்தாலா நமக்கு இந்த வருஷம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அதே மாதிரி கேட்டிங்கன்னா இந்த ரஜப்பு மாதத்தோட சிறப்பை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் சுபஹானத்தாலா அதாவது வாரத்தில் 7 நாட்களை சிறந்த நாளாக ஆக்குனாலும் வெள்ளிக்கிழமை அதில் தேர்ந்தெடுத்து சிறந்த நாளாக ஆக்கியிருக்கேன். அதே மாதிரி மாதத்தில் அல்லாஹ் சுபஹானத்தாலா 12 மாதங்கள் அல்லாஹ் சுபஹானத்தாலா படைத்திருந்தாலும் அதில் 4 மாதங்களை புனிதமான மாதங்களாக சொல்கிறேன். அது என்னென்ன மாதம்னு கேட்டிங்கன்னா ரஜப்பு, சாஃபான், துல்கைதா, துல்கஜ். இப்போ நம்ம ரஜப்போட மாதத்தில் இருக்கோம். சுபஹானல்லாஹ். இந்த மாதத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அல்லாவுக்கு நம்ம அநியாயம் செய்யக்கூடாது. அல்லாவுக்கு நம்ம எப்படி அநியாயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹ் சுபஹானத்தாலா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்ம அல்லாவுக்கு அநியாயம் செய்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்மளை படைச்சு நமக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுபஹானத்தாலா பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கான். இப்போ நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒவ்வொரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவனோட உடம்பை எடுத்துக்கிட்டாலே காலையில் தலையிலேருந்து உச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஞாபகத்தான பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன். கண், காது இதெல்லாம் இல்லாதவங்களை பார்த்தா தான் அதோட அருமை நமக்கு தெரியும். அப்படி கொடுத்த ரப்புக்கு நம்ம கரெக்டாக தொழுகிறோமா, அவனை திக்ரு செய்கிறோமா, அவனை குரான் ஊதுறோமான்னு கேட்டால் அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நிறைய பேர் என்ன செய்கிறதில்ல. அப்போ அல்லாஹ் சுபஹானத்தாலாக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நமக்கு எப்படி பருவமடைந்த ஆண் பெண் அனைவருக்கும் கட்டாய கடமையாக இருக்குது தொழுகிறது. தொழுகை அல்லாஹ் சுபஹானத்தாலா குரானில் சொல்கிறப்ப தொழுகைக்கு வந்து கேட்டிங்கன்னா டைமே ஏதாவது உங்களுக்கு வந்து உடம்பு முடியலையா, உங்களால் நின்று தொழுக முடியலையா, உட்கார்ந்து தொழுங்க, உட்கார்ந்து தொழுக முடியல படுத்து தொழுவுங்கள், படுத்து தொழுக முடியலன்னா சைக்கணையாவது தொழுகுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள், போர்க்களம், அதாவது போர்க்களத்தில் வந்து எப்படிப்பட்ட ஒரு போர் நடக்குன்னு கேட்டிங்கன்னா உயிரை நம்ம கையில் நம்ம இருப்போமான்னு தெரியாது. அந்த நேரத்தில் கூட அங்கிட்டு போர் நடந்துக்கிட்டு இருந்தால் 4 பேர் சுற்றி நிற்க நடுவில் நீங்கள் தொழுவுங்க, ஒரு ஆள் தொழுவுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தொழுது கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவார். அந்த நேரத்தில் கூட தொழுகை விட்றதுக்கு சாய்ஸ் இல்லை. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம என்னென்னத்துக்கோ தேவையில்லாமல் என்ன செய்யணும், தொழுகை விடக்கூட மிக்க மக்களாக இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டோம், ஒரு மரண வீட்டுக்கு போயிட்டோம், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், பின்ன என்ன செய்கிறோம்? கலா கட்டி தொழுகிறோம். முதலாவது நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறோம். கலா தொழுகைங்கிறது இரண்டே ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று, நம்ம மறந்துட்டோம், தொழுகையே நமக்கு யாவும் இல்லை, அப்போ நம்ம கலா கட்டி தொழுக்கலாம். இரண்டாவது, நம்மளே அறியாமல் தூங்கிட்டோம், அதற்குத்தான் கலா தொழுகை. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அங்கே நமக்கு தொழுகை வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் தொழுதுக்கலாம். ஒரு மரண வீட்டுக்கு போகிறோம், ஒரு அங்கே நமக்கு வசதி இருந்தால் நம்ம தொழுது கொள்ளலாம். ஒரு திருமண இடத்துக்கு போகிறோம், அங்கே நமக்கு ஒரு இடம் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? தொழுது கொள்ளலாம். ஆனால் நம்ம தேவையில்லாத இடங்களில் சந்தர்ப்பம் இருந்தும் நம்ம என்ன செய்கிறோம்? தொழுகை விடக்கூடியவங்களாக இருக்கும். அது மாதிரி நம்ம என்ன செய்யணும்? எல்லா மாதமும் தொழுகணும். இந்த ரஜபு மாதத்தில் அதிக அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். இது அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய அநீதி, நம்ம செய்யாமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறணும். அடுத்து கேட்டிங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட திருமறை குரானில் வந்து போருங்கிறது கட்டாய செய்ய, போர் அழைப்பு கொடுத்தா போர் செய்யணும். ஆனால் இந்த 4 மாதத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க? போர் செய்யாதீங்கன்னு அல்லாஹ் இந்த புனிதமான 4 மாதத்தை சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? பிறருக்கு நம்ம அப்போ வந்து போர், இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? பிறருக்கு அநீதி செய்கிறது, ஏமாத்துறது, மோசடி செய்கிறது, பிறரை பற்றி பிறர்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அறியாமலே நம்ம செய்த வழிகெடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன செய்கிறது? போர் செய்கிறதுக்கு சமம் தான். பிறருக்கு நம்ம செய்கிற கெடுதி, அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அடுத்து கேட்டிங்கன்னா நம்ம உடன்பிறப்புக்கு, தாய் தந்தைக்கு, இவங்களுக்கெல்லாம் நம்ம கணவனுக்கு, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம சரிவர செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விரும்பக்கூடியவனாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி குரான்லேயே அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கேன். அப்போ அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்யக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அடுத்து கேட்டிங்கன்னா அடுத்தவங்க மனசு புண்படாமல், அவங்கள நம்ம வந்து நோகடிக்காமல், அவங்கள நம்மளோட வார்த்தையாலும் நம்மளோட செயலாலும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுறேன், அதாவது நீங்கள் எனக்கு செய்த ஒரு அநீதியோ ஒரு தொழுகையோ மற்ற எது விஷயங்களோ நான் என்ன செய்ய விரும்பினா உங்களை மன்னிச்சிருவேன். ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு அநியாயம் செய்கிறீங்க, அவங்க மன்னிக்காத வரை நான் என்ன செய்ய மாட்டேன், மன்னிக்க மாட்டேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட திருமறை குரானில் அழகாக சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அடுத்தவங்க மனசு நோகாமல் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும். அதாவது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபு மாதத்துலேருந்தே என்ன செய்வாங்க, தன்னோட அமுல்களுக்கு அதிக அதிகப்படுத்தக்கூடியவராக இருந்தாங்கன்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த ரஜபு மாதத்தில் இந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடிய முதலாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமைகள், தொழுகிறது, திக்ரு அதிகமாக ஓதுறது, குரான் ஓதுறது, நம்ம டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நோன்பு, ரஜபு மாதம் நம்ம தொடர்ந்து நோன்பு வைக்கணும்ல, விட்டு விட்டு கூட நம்ம நோன்பு வைக்கலாம். இந்த கடமைகளை நம்ம செய்யணும். இரண்டாவது, பிறருக்கு வந்து நம்ம அநீதி செய்யாமல் இருக்கணும். அவங்கள பற்றி அவங்களுக்கு மோசடி செய்கிறது, அவங்கள ஏமாத்துறது, அவங்கள பற்றி இல்லாத பொல்லாதமாக சொல்கிறது, இது ஒரு பெரிய மோசடி. அடுத்து நம்ம தாய் தந்தையருக்கு நமக்கு சார்ந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்கிறது. அடுத்தாவது என்னென்னு அடுத்து கேட்டிங்கன்னா, நாலாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறரை வந்து மன்னிக்கிறது. நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி அவங்க செஞ்ச தப்பை நீங்கள் மன்னிக்காத வரைக்கும் உங்களை நான் மன்னிக்க மாட்டேன். அப்போ வந்து நம்மளை யாராச்சும் மனசு கஷ்டப்படுத்திட்டாங்க, வேதனைப்படுத்திட்டாங்க, மன்னிக்கிறது. அதே மாதிரி அவங்க நம்ம ஏதாவது தப்பு செஞ்சது அவங்ககிட்ட நம்ம மன்னிப்பு கேட்குறது, அவங்க மனசு நோகாமல் அவங்கள படக்குன்னு பேசாமல் அவங்கள மனசளவில் நம்ம பாதிக்காமல் அவங்களுக்கு எதுவும் துரோகம் செய்யாமல் நம்ம இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறணும். அடுத்து முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறதை நம்ம இந்த ரஜப் மாதத்துலேருந்தே குறைச்சிக்கிறணும். ரமலான் மாதம் மட்டும்தான் அமுல் செய்யணும்னு நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ரஜப்பு மாதத்துலேருந்தே நம்ம அமுல்களை ஸ்டார்ட் பண்ணிடணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேவையில்லாத விஷயங்கள் நம்ம தேவை இருக்குன்னு நினைப்போம், தேவையில்லாத விஷயங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, தவிர்த்து செய்யக்கூடாது. அதிக அதிகமாக டிவியை பார்க்குறது, செல்லுகளை பார்க்குறது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறது, தேவையில்லாமல் வெளியே சுற்றுறது, இதெல்லாம் குறைத்து கொண்டு நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த வருடம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான்னு நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு திக்ருகளையும் நம்ம என்ன செய்யணும், நம்ம வீடியோவில் இந்த மாதம் நம்ம என்னென்ன ரஜப் மாதத்தில் அமுல்களை செய்யுங்கிறது இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ரஜபு மாதத்தை புனிதமான மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னோட திருமறை குர்ஆனில் கேட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம இந்த மாதத்தில் அதிக அதிகமான இந்த செயல்களை நம்ம செய்யக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வழங்கிடுவானாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.